ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாங்கள் வந்து காஞ்ச கூனி வறுத்த சம்பல் செய்ய போகிறோம். அதுக்கு என்னவென்று பார்ப்போம். காஞ்ச கூனி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் காஞ்ச கூனி, சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், துருவின தேங்காய் சிறிதளவு, இரண்டு காய்ந்த மிளகாய் சுட்டு எடுத்தது, ஒரு பச்சை மிளகாய், ஒரு லெமன், தேவைக்கேற்ற உப்பு. இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வைத்து கொள்ளவும். இப்போது காய்ந்த கூனியை கடாயில் போட்டு வறுத்து எடுக்கவும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கூனியை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த பாருங்கள், நான் கையால் வச்சு நசிச்சு பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நொறு நொறுன்னு கொட்டுது. இப்போ இதை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்குருவோம். இப்போ நம்ம சுட்டு வச்சுருந்தோம்ல காஞ்ச மிளகா, அதை எடுத்து இப்போ பிச்சு இந்த
இரு இரு.
கூனி மேலே போட்டுக்குருவோம். பொழுது கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்குருவோம். போட்டுட்டு இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிடுவோம். இப்போ அரைச்ச கூனியை இந்த பவுலில் போட்டுக்குருவோம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்குருவோம், தேங்காயை போட்டுக்குருவோம், பச்சை மிளகாயை போட்டுக்குருவோம், லெமனை பிழிஞ்சு வைப்போம். நல்லா பிழிஞ்சுக்கிடுங்க. இப்போ நல்லா பிசைந்து எடுப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூனி சம்பல் ரெடி ஆகிவிட்டது.
இப்போது அஞ்சு நிமிஷம் ஊறட்டும்.
நான் பாருங்கள், ஊறின பிறகு எப்படி வந்துருக்கு பாருங்கள். சப்பாத்தி, தோசை, ரொட்டி எல்லாத்துக்கும் சாப்பாடு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். செமையாக இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி செஞ்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க.